பூனை போட்டியா, துணிஞ்சி மோதி தப்பட்ட பாடு பாத்தியா. இங்க.
யாருக்கும் அஞ்சிடாத சிங்கம் தான், உரசி பாருங்க மங்கிடாத தங்கம் தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
வெள்ளிப்பணம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, வெட்டி பைய உன்னிடத்தில் என்ன இருக்கு? நான் இந்த மெட்ல பாடணும்.
சத்தியத்தை பேசுகின்ற சத்தியத்தை பேசுகின்ற நெஞ்சம் இருக்கு, அட உத்தமனா நீ இருந்தா மிசமுறுக்கி.
ம் ம். சத்தியத்தை நம்பி ஓஹோ லாபம் இல்லை தம்பி ஆஹா.
நிச்சயமா நீதி ஆஹா வெல்லும் ஒரு தேதி ஆஹா.
உன்னாலதான் ஆகாது வேகாது.
கொஞ்சம் தானே வெந்திருக்கு, மிச்சம் வேகட்டும் போய்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்ல, என்னுடைய சொல்ல யாரும் தட்டியதில்ல.
இன்னொருவன் என்ன வந்து தொட்டதும் இல்ல, தொட்டவனை தப்பிக்க நான் விட்டதும் இல்ல.
மீசையில மண்ணு ஓஹோ ஒட்டினது என்ன ஆஹா.
பாயும் புலி நான் தான் ஆ, பார்க்க போற நீதான் ஆ.
சும்மா உச்சாண்டி காட்டாதே.
நம்ம கிட்ட போடுறிய தப்பு தாளந்தான்.
என்னம்மா கண்ணு?
சொல்லம்மா கண்ணு.
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான். திரும்ப
என்னம்மா கண்ணு சௌக்கியமா?
ஆமாம்மா கண்ணு சௌக்கியம்தான்.
அதேதான் வரும் திருப்பி திருப்பி, போதும்.
யானைக்கு சின்ன பூனை போட்டியா, முடிஞ்சு போதித்தப்பட்ட பாடு பாத்தியா டேய் டேய்.
ம். இந்த டேய் டேய்.
யாருக்கும் அஞ்சிடாத சிங்கம்தான், உரசி பாருங்க மங்கிடாத தங்கம் தான். ஏய் என்னம்மா கண்ணு சௌக்கியமா? கண் சௌக்கியம்தான். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? ஆமாம்மா கண்ணு.
சுஜம்மா, இந்த போன் எப்படி டிஸ்பிளே உடைஞ்சிருக்கு தெரியுதா? இங்க பாருங்க.
அதனாலதான் மாத்துனது. இது ஏற்கனவே 1200 ரூபா கொடுத்து செலவு பண்ணியாச்சு. திருப்பி மறுபடியும் இதை மாத்துறதுக்குள்ள, இது டேஞ்சர் ஆகுறதுக்குள்ள பாப்பா வாங்கி கொடுத்தா. இது பாருங்க, இங்கெல்லாம் உடஞ்சிருக்கா? இங்க இருந்து உடஞ்சு இது வரைக்கும் கோடு தெரியுதா?
ஆமா.
அது எப்ப வேணா அது உயிர் போகலாம், அது மாதிரி இருக்கு. வேற லெவல் பின்னி பெடல் எடுத்தீங்க நீங்க ரெண்டு பேரும். கங்க்ராட்ஸ் சொல்றாங்க Velu. Suja sister, next song உங்களுக்கு சொல்றாங்க சுஜா, பஷீரா.
Thank you.
Thank you ராஜா அந்த சாங் சொன்னதுக்கு.
சொல்லுங்க பஷீரா.
ராதா டான்ஸ் ஆடுறாங்க. பஷீரா ஹான் சிரிக்கிறாங்க. வாவ் சூப்பர் நைஸ் சொல்றாங்க. கோல்டு கொடுத்துருக்காங்க. கிங்கு கப்பா கொடுத்துருக்காரு.
நன்றி நன்றி, அனைவருக்கும் நன்றி.
சரி, என்ன பண்ணலாம்?
ம், உங்க favourite song?
My favourite song, my favourite Kanmani தான். கண்ணே கலைமானே பாடுங்க.
தந்தன தத்தன தந்தன தத்தன லிரிக் எடுத்து வச்சா பாடலாம்.
பாடலாமா? அது எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
லிரிக் எடுத்து வைங்க.
நீங்க அது வரைக்கும் இது பாடுங்க.
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தேன், கண்மணி புனை நான் கருத்தினில் நிறைத்தேன், உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மறவாதே, நீ இல்லாமல் இது